சங்கீதம் நூற்றி ஏழு ஆறு. தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளில் இருந்து அவர்களை விடுவித்தார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, எப்படிப்பட்ட நெருக்கங்கள் ஆபத்துக்களிலே உம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் சகலவிதமான இக்கட்டுக்களில் இருந்தும் நீர் விடுவிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. இன்றைக்கும் ஆண்டவரே, பல்வேறு நெருக்கடிகளோடு உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளை அந்த நெருக்கடிகள் இக்கட்டுக்களில் இருந்து நீர் விடுவிக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய துக்கங்களை துயரங்களை சந்தோஷமாய் நீர் மாற்றும்படி நாங்கள் மன்றாடுகிறோம். நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.